Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய கேரளா பிஸ்னஸ், நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்கும் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினதே கிடையாது. கூகுள் மூவிஸாக இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க தான் லியோ, ஜெயிலர், இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன கோட் படங்களையும் அவங்க வாங்கியிருக்காங்க. ஆனால் வேட்டையன் திரைப்படத்துக்கு ஏறத்தாழ பத்தொம்போது கோடி கொடுத்து விலை கொடுத்து அந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க கேரளா டிஸ்ட்ரிபியூஷன் உரிமையை. அதாவது சவுத் இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னாக்கா கேஜிஎஃப் படம் தான், அதாவது செகண்ட் பார்ட் தான் அங்கே அதிகமாக விலை கொடுத்து வாங்கின ஒரு படமாக இருக்குது, அதாவது கேரளா பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வேட்டையன் திரைப்படம் தான் இவ்வளோ கோடி கொடுத்து அந்த படத்தை வாங்கியிருக்காங்க, பத்தொன்பது கோடி. அதாவது மலையாள மூவி இல்லாத மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கே வேட்டையன் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் செகண்ட் பிளேஸில் இருக்குது, கேஜிஎஃப் செகண்ட் பார்ட்டுக்கு அடுத்தது. இதில் விஷயம் என்னன்னா, ஜெயிலர் திரைப்படத்தை அங்கே வெறும் ஆறு கோடி கொடுத்து தான் வாங்கினாங்க. அவங்களுக்கு படத்தோடைய வசூல் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ கேரளாவில் அறுபது கோடி தொட்டுச்சு. அவங்களுக்கு பெரிய கொள்ள லாபம், கிட்டத்தட்ட பத்து மடங்கு லாபம் எடுத்துட்டாங்க. இந்த தடவை அந்த தைரியத்தில் தான் இப்போ பத்தொம்போது கோடி கொடுத்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படத்துக்கும் இவ்வளோ காசு கொடுத்து வாங்காத அளவுக்கு இப்போ வாங்கியிருக்காங்க. அப்போ யோசிப்பாங்க எந்த அளவுக்கு இந்த படத்தோட ஹைப் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பாப்போம் என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. வேட்டையன் திரைப்படம் ஜெயிலர் விட மூணு மடங்கு அதிகமாக அங்கே காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். அடுத்தது உலக லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசிலாயோ பாடல் வந்து ஒரு புதிய ரெக்கார்டு ஒன்று படைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மோஸ்ட் வியூடு வியூஸ் இந்த யூடியூப் பாஸ்ட் வீடியோஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உலக லெவலில் பதிமூணாவது இடத்த பிடிச்சிருக்க வேட்டையன் திரைப்படத்தோடைய அந்த மனசிலாயோ பாடல் ரெண்டு மில்லியன் வியூஸுக்கு மேலே போயிருக்குங்க. நாற்பத்தெட்டாயிரம் லைக்ஸ் மேலே போயிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எப்போதுமே ரஜினி சாரோட பாட்டு ரிலீஸ் ஆச்சுனாக்கா அது வேற லெவலில் ஹிட் அடிக்கும், ட்ரெண்டிங் ஆகும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக தினமும் அந்த மில்லியன் கணக்கில் வியூஸ் ஏறிக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாறுமாறாக இப்போ எங்கே பார்த்தாலும் ஓணம் பண்டிகை வேற வந்துச்சா கேரளாவில், எங்கே பார்த்தாலும் இந்த பாடலோடைய ரீல்ஸ் தான் இருக்கு. அதுவும் குறிப்பாக மலையாளிஸ் எல்லாம் கொண்டாடி இருக்காங்க. ஸோ அதன் காரணமாக யூடியூப்ல இந்த பாட்டோடைய வியூஸ் பயங்கரமாக ஏறிக்கிட்டே இருக்கு. ரெண்டு மில்லியன் வியூஸ்ன்றது கான்ஸ்டன்ட்டாக ஒரு ரெண்டு மூணு நாளாவே வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ வெறும் வியூஸ்ல மட்டும் ரெக்கார்டு படைக்கல, ரீல்ஸ்ல இந்த பாட்டு சக்க போடு போட்டுனுக்குங்க.